எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் this is Mima Padmavathi இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க tattoo. ஸோ நிறைய நிறைய பேர் வந்து tattoo பச்சை குத்துதல்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஸ்டைலுக்காகவும் தனிப்பட்ட ஒரு முறையில் அவங்க தனியாக தெரியணுன்றதுக்காகவும் tattoo வந்து போட்டுப்பாங்க, பச்சை குத்துதல். ஸோ அழகு சாதனங்களுக்குரிய ஒரு கலைன்ட்டு அதை வந்து எல்லோரும் tattoo பண்ணிக்கிறாங்க, பச்சை குத்திக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், இதில் வந்து ஸ்டைலுன்னு பார்க்குறீங்க, ஆனால் இதோடைய தீர்வு என்னென்னா, உண்மையான சம்பவம் என்னென்னா, ஃபஸ்ட்டு தோல் வியாதி வரும், ஒவ்வாமை ஒத்துக்காது. தீர்வு பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வீங்கி வீக்கமாக இருக்கும், ஜுரம் வரும், தென் வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு ஏற்படும், தோல் பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதையும் தாண்டி இந்த tattoo போடுற அந்த ஊசி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மாற்றிருக்காங்களான்னு செக் பண்ணணும். நிறைய இடங்களில் tattoo இடங்க டேட்டோலாம் வந்து நிறைய கடைகள், ஷாப்ஸு நிறையா ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து நியூவாக வந்து இந்த டேட்டோட ஊசி மாற்றுறாங்களா எல்லாமே செக் பண்ணணும் இல்லைங்களா? எதுவுமே செக் பண்ணுறதில்ல. ஸோ நாம் ஸ்டைலுக்காகவும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்களுடைய இந்த tattoo மூலயமா அங்கீகாரம் பண்ணுறாங்கன்ற அந்த அங்கீகாரத்துக்காக நிறைய பேர் வந்து ஸ்டைலுக்காகவும் அழகுக்காகவும் tattoo போட்டிருக்காங்க. உடல் உடலுக்கு இந்த தோல் பிரச்சனை இருக்கிறவங்க tattoo போடக்கூடாது. ஸோ நிறைய வந்து பாதிப்பு வரும், தொற்று ஈஸியாக தொற்று வந்து பரவும். உண்மையாலுமே சொல்கிறேன், தொற்று ப தொற்று தான் ஃபஸ்ட்டு பரவும். தென் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா, வைரஸ் தோல் மூலமாக நிறைய பேருக்கு வந்து தோல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய் இதெல்லாம் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஊசி இருக்குது இல்லைங்களா, அந்த ஊசி வந்து அப்பப்போ சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிக்கணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, நாம் நம்ம ஹெல்த் கண்டிஷனை நாம் தான் பார்த்துக்கணும். ஸ்டைலு அழகு தாண்டி நமக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா? இந்த புற்றுநோய்க்கு இன்னும் வந்து போதிய ஆதாரம் இல்லாதனால இது இன்னும் பேசப்படலை. இருந்தாலும் ஸ்கின் பிரச்சனை, தோல் பிரச்சனை இதெல்லாம் வந்து இருக்கு இல்லைங்களா நிறைய பேருக்கு, அவங்களாம் அவாய்ட் பண்ணிக்கணும். தென் நிறைய ஷாப்பில் அந்த டேட்டாவுடைய ஊசிலாம் சேஞ்ச் பண்ணுறாங்களா பார்த்துக்கணும்.
ஏன் வந்து சொல்கிறேன்னா, அந்த டேட்டோட மை இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணி தான் நமக்கு tattoo வந்து போட்டுருவாங்க. ஸோ அது சேஞ்ச் பண்ணாங்கன்னா பார்க்கணும். ஊசி சேஞ்ச் பண்ணிட்டாலும் அந்த மை இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு ஊசிலேருந்து இன்னொரு ஊசி இது பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டு ரத்தம் கட்டின மாதிரி இருக்கும். அந்த தோல் ஓட்டை போட்டிருக்கு இல்லையா டேட்டோவால், அது மூலயமா நிறைய கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா தொற்று ஈஸியாக பரவ சான்சஸ் இருக்குது. மக்களே உஷாராக இருங்க. நீங்கள் tattoo பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவுசெய்து பாதுகாப்பாக பண்ணணும். அந்த இது சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா பார்க்கணும், எல்லாத்தையும் செக் பண்ணிக்கணும். சில பேர் தோல் பிரச்சனை உள்ளவங்க பண்ணவே கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இருந்தாலும் சில பேர் வந்து கேட்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நல்லது சொன்னால் கேட்குறவங்க நாலு பேர் இருக்காங்க. கேட்காதவங்க உங்களுக்கு பிடிச்சி நல்லது சொல்லிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஃபேக்ட் தலைவிதின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு தடவை தான் சான்ஸ் கொடுக்கலாம். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, இவ்வளோ தாங்க அட்வைஸ் பண்ண முடியும். அவங்கவுங்க அவங்க உடம்ப பாதுகாத்துக்கணும். உண்மையாக இல்லைங்களா? மது குடிக்கிறது உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும். ஆல்கஹாலிசம் is bad to the பாடின்னு சொல்கிறோம். ஆனாலும் சில பேர் வந்து நம்ம சொல்கிறோம், அது கெடுதல் தெரிஞ்சுமே சில பேர் போகிறாங்க. ஸ்மோக்கிங் கெடுதல் தெரிஞ்சுமே ஸ்மோக் பண்ணுறாங்க, நுரையீரல் பாதிக்கப்படும். மது குடிக்கிறதுனால alcoholism harmful to the body, அது மூலயமா வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகும், மஞ்சக்காமலை வரும். இதெல்லாம் சொல்கிறோம், கேட்க மாட்டாங்க. போதைப் பொருள் அதெல்லாம் வந்து அடிக்ட் ஆகிடுவாங்க, வேணாம் நிறுத்திக்கிங்க. மது பழக்கம் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து பழகும்போது அடிக்ட் ஆகிடுவாங்க. இதெல்லாம் சொல்லுவோம், ஆனால் கேட்க மாட்டாங்க. அட்வைஸ் ஒரு நாள் சொல்லலாம், ரெண்டு நாள் சொல்லலாம், மூணு நாள் சொல்லலாம், நாலு நாள் சொல்லலாம். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சான்ஸ் தான் லைஃப்பில், ஒரு வாய்ப்புன்றது ஒரு முறை தான் கிடைக்கும், தானாக கிடைக்கிற வாய்ப்பு. ஸோ நம்ம தான் வந்து வந்து க்ரியேட் பண்ணிக்கணுங்க. நல்ல பாதையில் போகணும், நேர்மையாக இருக்கணும், நம்ம உடலை நம்ம பாதுகாத்துக்கணும், நம்ம ஹெல்த்தை நல்லா பாதுகாத்துக்கணும். யார் பாதுகாத்துக்கிறோம் சொல்லுங்கள்? இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் அவன் வரைக்கும் கிளாட். இந்த பதிவு எதுக்காக சொல்கிறேன்னா, tattoo போடுறது உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் நான் சொல்கிறேங்க. இந்த கருத்தை ஏற்றுக்கிறவங்க இதுலேருந்து தப்பிப்பீங்க. இல்லையா ஸ்டைலுக்காக, அழகுக்காக தோல் பாதிப்பு, தொற்று இதெல்லாம் நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். கேட்கலன்னா என்ன பண்ண முடியும்? ஃபேக்ட்டுன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அட்வைஸ் ஒரு முறை தான் பண்ணலாம். இந்த அட்வைஸ் பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் வேர்ல்டில் உள்ளவங்க எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க, மகிழ்ச்சி.
அழகாக இருக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குரிய நன்மைகள் தீமைகள் தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள், like பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிவிட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்தா share பண்ணி விடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி. நல்ல விஷயத்த share பண்ணி விடுவோங்க. ஆமாங்க, நல்ல விஷயத்த சொல்லணும், எதிர்த்து சொல்லணும், உண்மையை வந்து பேசணும், நேர் பாதையில் போகணும். கரடு முரடான பாதையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நாம் கலியுகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். பல இன்னல்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு மனிதனுடைய ஹெல்த் ஃபஸ்ட்டு முக்கியம். அதுக்கப்புறம் தான் காசு பணம் சம்பாதிக்கலாம். தென் உசுறு முக்கியம். ஏங்க, உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தானேங்க நம்ம வேலைக்கு போகலாம், உழைக்கலாம். ஆ ரெண்டாவது. மூணாவது வந்து அதை அனுபவிக்கலாம், உயிரோடு இருக்கலாம். இது எதுவுமே பண்ணாமல் நம்ம இது பண்ணோன்னா எப்படிங்க? How is possible? எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். சில பேர் நல்ல விஷயத்த சொல்கிறாங்கன்னா ஏற்றுக்குங்க, தயவு செய்து ஏற்றுக்குங்க. உங்கள் ஹெல்த், உங்கள் கண்டிஷன், உங்களுடைய ஆர்கான்ஸ், உறுப்புகள் எல்லாம் சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்கின், தோலால் பாதிக்கப்பட்டவங்க, ஸ்கின் ப்ராப்ளம் பல கோடி பேர் இருக்காங்க உண்மையாலேங்க. நாமளாக போய் ஒரு விஷயத்தை பண்ணி மாட்டிக்கணுமா? யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. அழகுன்றது அதுக்கப்புறம் தான். நம்ம ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு முக்கியம். தென் அப்போ தான் வந்து வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் உசுறு முக்கியம், சாப்பாடு முக்கியம், இதெல்லாம் முக்கியங்க. எல்லாம் தெரியும். ஆனால் நாம் இப்படி தான் இருப்பேன்னு சில பேர் இருப்பாங்க, அவங்கள மாற்ற முடியாது. நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா என்னோடய பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் செஞ்சு சொன்னீங்கன்னா உண்மையாலுமே மகிழ்ச்சி, glad. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. அப்பப்போ சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. ஏங்க, யாருக்கு தான் பிரச்சனை இல்லை. சில பேர் முன் வந்து சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்காக பிறந்திருக்கோம். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நேர்பாதையில் போய் உங்களை பற்றி யோசி, think about your self, உங்களை பற்றி யோசிங்க, ஓகேங்களா? நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.